ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் போல் துவரம்பருப்பை கழுவி அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் 2 மீடியம் சைஸ் தக்காளியும் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. பருப்பு நல்லா ஒரு அரை பதத்துக்கு வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். எப்பயுமே பருப்பு வேகும்போது சாம்பார் வைக்கும்போது நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க ரசம் வைக்கிறதுக்காக. நீங்கள் அப்படி வச்சு பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ஃபுல்லாகவே வெந்துருச்சு. நம்ம ஒரு பருப்பு மத்து போட்டு இதை ஒரு சின்னதாக ஒரு கடையில் கடைஞ்சிடலாங்க. ஒரு ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி கடைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா முட்டைகோஸ், அதை நல்லா கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் போல் சாம்பார் தூளும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க இது கூட. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்க ஸ்டேஜில் இந்த பக்கம் தாளிப்பு கரண்டி வச்சு தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் போட்டுடலாம். கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா சாம்பார், அது கூட இதை சேர்த்துருங்க. சாம்பாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. சாம்பார் நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும் ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.